பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஐந்து மற்றும் ஆறு. அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கி கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம். இவ்வாறு தம் அன்பார்ந்த மகன் வழியாக நம்மீது ஒப்ப ஒப்புயர்வற்ற அருளை பொழிந்தெறியதால் அவரது புகழை பாடுகின்றோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை நிறைவான உள்ளத்தோடு இருக்க நிறைவான ஆசீர்வாதத்தை பொழிந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆதியில் இருந்தே எங்களை பாதுகாப்பதற்காக ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களை கைவிடாதபடி எங்களை ஆசீர்வதித்து உமது சொந்த பிள்ளைகளாய் எங்களை மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு எதிராய் இருக்கக்கூடிய கடன் பத்திரத்தை நீர் அளித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை முன்குறித்து வைத்திருக்கின்றீர். உமது அன்பார்ந்த ஒப்பற்ற செல்வத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, அந்த அருளை பெற்றுக்கொள்ள, அருள் ஆற்றலோடு வாழ நீர் எங்களை அனுதினமும் ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்த பொழுது ஆண்டவரே, எங்களுடைய பாவத்தை மன்னித்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாக அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது திருமுகத்தை பார்க்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய நம்பிக்கை அதிகரித்திருப்பதற்காகவும் விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை உம்மை நோக்கி ஏறெடுக்க புதிய நாட்களை நீர் கூட்டி கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நேற்றைய பொழுதிலும் எவ்வளவோ கஷ்டத்தோடும் மன துக்கத்தோடும் கவலையோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் படுக்கை அறைக்குள் சென்ற பொழுதும் ஆண்டவரே, நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுத்து அதிகாலையிலே எழுந்து உமது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களை நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உமது விருப்பம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதாக, உமது திருவுளம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் இணைந்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனு தினமும் உம்மை போற்றி புகழவும் உமக்கு புகழ் பாடல்கள் ஏறெடுக்கவும் நீர் எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமது வார்த்தைகளுக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். நீர் கொடுத்த இரண்டு கட்டளைகளை கடைபிடிக்காதபடி இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, மாசு மறுவற்ற பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று நினைத்த பொழுதும் எங்களுக்குள் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த சாத்தானுடைய வல்லமை எங்களை கீழ் நோக்கி அழுத்துவதை எங்களால் பார்க்க முடிகின்றது. அதனால் நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கிறோம் அப்பா. காணாமல் போன ஆடை போல அலைந்து திரிந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் கண்முன் தெரியாதபடி ஒவ்வொரு நாளும் ரகசிய பாவங்களை செய்து ஆண்டவரே உம்மை குற்றப்படுத்தி வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். தேவையில்லாத படங்களை பார்த்து எங்களுடைய கண்களை கரைப்படுத்தி இருக்கின்றோம். தேவையில்லாத வார்த்தைகளையும் கெட்ட வார்த்தைகளையும் பேசி ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் கொடுத்த சொல் ஆற்றலை களங்கப்படுத்தி இருக்கின்றோம். மற்றவர்கள் பேசிய வார்த்தைகளை கேட்டு எங்களுடைய செவி திறனை கூட இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு மீட்பு தரக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலே நாங்கள் உரிமை பேறு பெற்ற பிள்ளைகளாய் இருக்க உமது அருள் ஆசிரை எங்கள் மீது பொழிந்து இருக்கின்றீர். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு தந்தையாக இருக்கின்றீர். கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் சுவாமி. உமது மாசு மறுவற்ற இரத்தம் தான் எங்களை தூய்மைப்படுத்த முடியும். ஆண்டவரே, நாங்கள் எங்களை தூய்மைப்படுத்த முடியாது. இலவசமாக பாவம் செய்து இலவசமாக சாத்தானுடைய வல்லமையை பெற்று ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நீர் எங்களுக்கு வலுவூட்டுகிற பொழுது நாங்கள் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஆற்றலை பெற்றுக்கொள்வோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய எங்கள் மீது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை பலப்படுத்திடுவீராக. அதிகாலையிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெப குரல்கள் உம்மை நோக்கி வருவனவாக. தூபம் போல் அவருடைய விண்ணப்பங்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. நறுமணம் வீசும் காணிக்கையும் கடவுளுக்கு ஏற்புடைய உகந்த பலியுமாய் எங்களுடைய விண்ணப்பங்களை உம்முடைய திரு சமூகத்தில் வான தூதர்கள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் நீர் எங்களை ஆசீர்வதித்து தூய்மைப்படுத்தும் பொழுது நாங்கள் தூய்மை அடைந்து உமக்கு ஏற்றதொரு வாழ்க்கை வாழ்வோம் தகப்பனே. நாங்கள் உமக்கு ஏற்ற ஒரு இறை மக்களாக இருக்க வேண்டும். ஆனாலும் தகப்பனே, அநேக குடும்பங்களிலே சோதனைகளும் வேதனைகளும் இருக்கின்றன. அநேக குடும்பங்களிலே பாவம் பெருகி இருக்கின்றது. அநேக குடும்பங்களிலே மக்கள் குற்ற பலிகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தலைமுறை தலைமுறையாக பாவம் வருகின்றது, தலைமுறை தலைமுறையாக நோய்கள் கடந்து வருகின்றது, தலைமுறை தலைமுறையாக அவர்கள் செய்த சாபங்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றதே அப்பா. அவை அனைத்தையும் இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளிலே அப்புறப்படுத்த வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இயேசு என்கின்ற நாமம் எங்கு உச்சரிக்கப்படுகின்றதோ அந்த இடத்திலே மீட்பு உண்டு, அந்த இடத்திலே விடுதலை உண்டு. இயேசு என்கின்ற பெயரினால் மட்டுமே மாட்சியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்திலே உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நாங்கள் தீய நாட்டங்களுக்கு இடம் கொடுத்திருக்கின்றோம். கட்டுக்கடங்காத பால் உணர்வுகளில் நாங்கள் இடம் கொடுத்திருந்திருக்கின்றோம். ஒழுக்க கேடான வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம். ஆண்டவரே, பேராசைக்கு இடம் கொடுத்து ஆண்டவரே நாங்கள் சினத்தை வரவழைத்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீர் ஆள் பார்த்து செயல்படக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை உணர்கின்றோம். கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏனெனில் ஆள் பார்த்து செயல்படாத கடவுள் நேர்மையற்றவருக்கு அவரது நேர்மையற்ற செயலுக்கு ஏற்ப பயனையே கைமாறாக அளிப்பார் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இதுவரை நேர்மையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது போதும். வாழக்கூடிய மீதிய நாட்களிலே நேர்மையோடும் என் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒருவரை ஒருவர் பொறுத்து கொண்டு நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கை நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட கொடுமையான கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, கொடுமையான கொள்ளை நோய்களை ஆண்டவரே பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவர்களினால் கண்டுபிடிக்க முடியாத நோய்களினால் பாதிக்கப்பட்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி அற்புத விடுதலையை கொடுத்து அவருடைய குடும்பங்களோடு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக.
இந்த நாளிலும் கூட தகப்பனே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், தொடர்ந்து எங்களோடு கூட இருப்பீராக. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து ஆசீர்வாதத்தை பொழிந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.